Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் கடலை மாவை வச்சு எப்படி குயிக்காக ஈஸியாக ஒரு சாஃப்டான போண்டா ஒன்று செய்யலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குதுன்னு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடலை மாவை வச்சு மட்டும் நம்ம இதை செய்யலாம். இப்போ வந்து இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கிறேன். அதில் தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துக்குவோம். நான் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷில் இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மாதிரி மிளகாய்த்தூள், அது கூட உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து உப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு கொஞ்சம் தூக்கலாக போட்டு செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் சோடா தூள், அதாவது ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அல்லது சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் ஆப்ப சோடா போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த உப்பு மிளகாய் தூள் எல்லாம் நல்லா சேர்கிற அளவுக்கு நீங்கள் நல்லா சாஃப்டாக நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், அதாவது இது வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் பெருங்காயமும் நான் சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கு காரணம் கொஞ்சம் கலர் வரணும் அப்படின்னு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு, ரொம்ப தோசை மாவு மாதிரி தண்ணி அளவுக்கு கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் தோசை மாவை விட ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இதில் வந்து நான் மிளகாத்தூள் போட்டு செஞ்சேன். ஆனால் அந்த மிளகாய் வந்து காரம் எனக்கு பத்தலை. அதனால நீங்கள் நல்லா நிறைய காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் காரம் கொஞ்சம் போட்டு நீங்கள் செய்யுங்க. மஞ்சள் தூள் விருப்பம்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த உப்புத்தூள் மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா சேரும். நான் இதில் கொஞ்சம் மிளகுத்தூளும் கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் விருப்பமாக இருந்தால், வாசனை பிடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே நம்ம இதை செஞ்சிடலாம். குயிக்காக யாரும் ஈவினிங் வீட்டுக்கு டீ டைமில் வந்துட்டாலோ இல்லை பிள்ளைகள் வந்து எதுவும் டீ டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி எதுவும் கேட்டாலோ இது வந்து நம்ம ஈஸியாக குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் நல்லா ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் முறை இது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு யாரும் குயிக்காக வந்தாலும் இதை நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க, ஒரு 2 மினிட்ஸ் மாதிரி. இந்த மாதிரி ஸ்பூன் ஒன்று எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன். நீங்கள் வந்து கையில் கூட இதை எடுத்து போட்டுக்கலாம், கையில் ஒட்டும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றில் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன். போட்டுட்டு இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு அடி பிடி இந்த கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சா ரொம்ப நேரம் எண்ணெய் வந்து கூட குடிக்க பார்க்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுங்க. பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிரட்டி போட்டு பொரிச்சு எடுங்க. ரொம்பவே சுவையாக டேஸ்டியாக இந்த கடலை மாவு போண்டா நல்லாவே இருந்துச்சு. கடலை மாவு மட்டும் இருந்தாலே நல்லா குயிக்காக ஈஸியாக செஞ்சுக்கலாம்.
இதில் வந்து நல்லா கொஞ்சம் காரமாக வேணும்னா நீங்கள் மிளகாய்த்தூள் நல்லா சேர்த்துக்குங்க. நான் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்ததுனால காரம் பத்தலை. பாருங்கள், இந்த மாதிரி குயிக்காக ஒரு 2 மினிட்ஸ் தான் கடலை மாவு போட்டாச்சு, உப்புத்தூள், ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டாச்சு, வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கி போட்டிங்க, கருவேப்பில் கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் விருப்பம்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி டக்கு டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே ஒரு நல்ல சுவையான ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டீ டைமுக்கு செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ஒரு காஃபியோ டீயோ இந்த போண்டாவோட சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொஞ்சம் ஒரு லைட்டாக கலர் வர மாதிரி பொரிச்சா போதும். ரொம்ப பொரிஞ்சால் கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமை வச்சு நம்ம இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாலே போதும். சுவையான கடலை மாவு போண்டா ரெடி ஆகிரும். இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் திக்காக நம்ம செஞ்சு எடுத்தோம்னா பக்கோடா மாதிரி மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்கு நீங்கள் பக்கோடா செய்கிறதுக்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் கலந்துக்கிட்டால் பக்கோடாவும் நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல சுவையான ஒரு கடலை மாவு போண்டா ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து இது வந்து தோசை மாவோட கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வந்து இது போண்டா மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக போட்டிங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டு நல்லா கொஞ்சம் திக்காக செஞ்சு, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெங்காயமெல்லாம் நிறைய போட்டு எடுத்து போட்டு செஞ்சால் போண்டா மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாரி, போண்டா இல்லை, பக்கோடா மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். நான் இது வந்து சாஃப்டாக வரும். இது வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக மாவு இருக்கிறதுனால இது வந்து சாஃப்டாக வரும். கொஞ்சம் திக்கான மாவாக இருந்தால் உங்களுக்கு வந்து அதுக்கு நல்ல பக்கோடா மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒவ்வொரு போண்டாவும் இருந்துச்சு. இது அடுத்த பேட்டர் நான் இந்த மாதிரி ஊற்றுறேன். இந்த மாதிரி குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே ஈவினிங் யாரும் வீட்டுக்கு வந்துட்டால் உடனே ஸ்நாக்ஸ் செய்கிறதுனா இந்த முறை வந்து ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்தாச்சு, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பொரித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்தாச்சு. நல்ல சுவையான பக்கோடா, கடலை மாவு பக்கோடா ரெடி ஆகிரும். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நல்லா பெருங்காயம் கண்டிப்பாக கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்குங்க. பெருங்காயம் சேர்த்துக்கிட்டாலே டக்குன்னு நமக்கு செமிச்சிரும். எண்ணெயும் வந்து கூட குடிக்காது இந்த போண்டா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.